திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா மலை மீது எதிரொலிக்கும் திருச்செந்தூரிலே வேளாடும் திருப்புகழ்பாடியே கடலாடும் திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா மலை மீது எதிரொலிக்கும் பழனியிலே இருக்கும் கந்த பழம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம் பழனியிலே இருக்கும் கந்த பழம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம் பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம் பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம் பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞானப்பழம் பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞானப்பழம் திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா மலை மீது எதிரொலிக்கும் சிறப்புடனே கந்த கோட்டமுண்டு உன் சிங்கார மயிலாட தோட்டமுண்டு சிறப்புடனே கந்த கோட்டமுண்டு உன் சிங்கார மயிலாட தோட்டமுண்டு உனக்கான மன கோவில் கொஞ்சமில்லை உனக்கான மன கோவில் கொஞ்சமில்லை அங்கு உருவாகும் அன்பு கோர் பஞ்சமில்லை அங்கு உருவாகும் அன்பு கோர் பஞ்சமில்லை திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா மலை மீது எதிரொலிக்கும் மலை மீது எதிரொலிக்கும்